வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பூசம் நட்சத்திரத்தை பற்றி. இதில் ஜனனமானவங்களுடைய குணாம்சம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன குறிப்பு. இந்த பூச நட்சத்திரம் கடகராசிக்குள்ளே இருக்கும். நட்சத்திரங்களில் 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சனி பகவானுக்கு உண்டானது. நீதிமான் அப்படின்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரத்தோட அதிபதி நீதிமான் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிகச்சிறந்த அறிஞர்களாகவும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை உடையவர்களாகவும் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். மிக கடுமையான பிரச்சனை கூட எளிதாக தீர்வு உங்கள்கிட்ட கிடைச்சிரும். நீங்கள் இதை எடுத்துக்குவீங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தை வச்சு அந்த தீர்வை எடுத்து அதை வந்து சமாளிக்கிற திறமை உங்களுக்கு இயற்கையாகவே உண்டுன்னு சொல்லலாம். பல துறைகளில், பர்டிகுலராக ஒரு துறையில் இல்லாமல் இந்த பூச நட்சத்திரத்தில் ஜனனமானவங்க பார்த்தோன்னா பல துறைகளில் ஒரு முன்னோடியாக ஒரு ஞானம், பல விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. வீடு, வண்டி, வாகன வசதி பெற்றிருப்பாங்க. அதாவது தன்னுடைய பெற்றோர்களையும் சரி, மனைவிகிட்டும் சரி, குழந்தைகிட்டும் சரி மிக பாசமாக அன்பாக இருக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகம். எந்த ஒரு இடத்துலையும் கூட மனோதைரியத்தை இழக்காதவங்கன்னு சொல்லுவாங்க. அது போல் எப்போவுமே சுத்தமாகவும் சுகாதாரமும் இங்கே இருப்பாங்க. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட ஒரு கட்டத்தில் உயர்ந்த நிலைக்கு அடைவாங்கன்னு சொல்லலாம். இந்த பூச நட்சத்திரத்தில் ஜனனமானவங்க கீழே இறங்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மூல நூல்களில். இப்போ இந்த பூச நட்சத்திரத்தில் ஜனனமானவங்க ரொம்ப அமைதியாக, சாஃப்டாக, அடக்கமாக, பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும், எந்த விதத்தில் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற அறிவு, அந்த திறமை இவங்ககிட்ட இயற்கையாகவே உண்டு. இதோடு சேர்ந்து இரக்க மனப்பான்மையும் உங்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு கேட்டு வந்துட்டால் தான் கையில் இல்லைன்னாலும் மற்றவங்ககிட்ட வாங்கியாவது அந்த அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய முழு அதிகாரம் இவங்ககிட்ட உண்டு. அது மூலியமாக சில சங்கடங்களும் உங்களுக்கு வந்திருக்கலாம். மனசாட்சிக்கு பயந்து நடக்கக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு கவரக்கூடிய வசீகரமான தோற்றம் கொண்டு இருப்பாங்க இவங்க. இப்போ சனி பகவான் நீங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா?
அதுபோல் மாநிறமாக இருந்தாலும் கூட மற்றவங்களை ரிசீவ் பண்ணக்கூடிய, கவரக்கூடிய தன்மை இவங்ககிட்ட முகத்தில் இயற்கையாகவே இருக்கும். சிக்கலான விஷயம் கூட, மிக சிக்கலான விஷயம் கூட இவங்க ஈஸியாக இவங்க வந்து சால்வ் பண்ணிடுவாங்க. அதுக்குண்டான ஒரு சொல்யூஷன் சொல்லிடுவாங்க. எந்த காரணத்தை கொண்டும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு இடத்துல போனோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு இவங்க தலைமை ஸ்தானம் வகிக்கிற அளவுக்கு, இப்போது உதாரணத்துக்கு ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒரு சாதாரண ஒரு இடத்துக்கு முன்னாடி போய் வேலைக்கு போய் சேர்ந்தோடனே நம்மளுக்கு அடிப்படையான வேலை கொடுப்பாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தன்னுடைய நம்பிக்கையை, அதாவது மேலதிகாரியோட நம்பிக்கைக்கு பாத்திரமாகி இவங்களை மேலதிகாரியாக உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய திறமையும் தன்னுடைய நேர்மையான தொழிலில் காமிச்சிருப்பீங்க. அந்த நேர்மையை அது அவங்களுக்கு பிடிச்சி உங்களைய மேலதிகாரியாக உட்கார வைக்கிற வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. கதை, கவிதை எழுதுறது. அதே சமயத்தில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி மற்றவங்க செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கட்டாயம் இவங்க வந்து திருப்பி செஞ்சிருவாங்க. பழமையை நேசிக்கக்கூடிய, அதே சமயத்தில் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் செயல்படக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் இப்படி இருக்கக்கூடியவங்க சமூகத்தில் மிக மிக முக்கியமான ஒரு பிரமுகராக இருப்பாங்க. ஏன்னா அடுத்தவங்களை இவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? அதனால் இவங்க ஒரு சமூகத்தில் ஒரு முக்கியமான ஒரு தலைவராகவும், ஒரு இந்த பஞ்சாயத்து தலைவர், ஒரு கவுன்சிலர், பிரசிடென்ட் இப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. வாழ்க்கையோட ஆரம்ப காலகட்டங்கள் சில சிரமங்களாக இருந்தாலும் கூட பின்னாடி காலகட்டம் இவங்க ஒரு நல்ல புகழ் பெற்றவங்களாக வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போ கடக ராசிக்குள்ளே புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் 3 இருக்கும். இதில் அதிக பலம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னால் பூச நட்சத்திரம் தான். ஏன்னா அங்கே 4 பாதங்களும் இருக்கும். உங்களோட முழு அதிகாரம் அந்த 4 பாதங்கள்லையும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இப்போது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 4 பாதம் இருக்கும் இல்லையா? இந்த 4 பாதங்களை 1ஆம் பாதங்கள் அப்படிங்கிறது ஒரு சிறு மைனஸ். என்னது? உடல்நிலையில் சில தொந்தரவுகள் நம்மளுக்கு இருக்கலாம். உடலில் வலி இருக்கும், கால் பகுதி கொஞ்சம் பாதிச்சிருக்கலாம், சின்ன சின்ன நோய்கள் உடம்புல வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க, பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அனைவராலும் மதிக்கப்படுவார். ஒரு மிதமான செல்வம், பெருசாக ஒரு கோடீஸ்வர யோகம் இல்லைனாலும் ஒரு மிதமான செல்வத்தை இவங்ககிட்ட சனி பகவான் விட்டிருப்பார். மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க மிக மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடியவங்க, மிகப்பெரிய அறிவாளி, நல்ல ஒரு ஞானம் உடையவங்க, படித்தவங்க இவங்களை அதிகமாக மதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மற்றவங்களை மன்னிக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு மிக அதிகமாகவே உண்டு. நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க நல்ல கொஞ்சம் பருமனான உடல் இருக்கும், ஒரு நல்ல குண்டாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதே சமயத்தில் ஒரு சண்டை பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து அப்படின்னாக்கா அங்கே முன்னாடி நிற்பாங்க.
இந்த 4 பாதமும் பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு தோஷம் இல்லை. இந்த 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் மட்டும் பெற்றோருக்கு கொஞ்சம் தீமை, மற்ற கிரகங்களோடைய வச்சு. இது வந்து பொது பலன் தான். இது நாம் மூலியமாக எல்லா பூச நட்சத்திரக்காரும் இப்படி தான் நடக்குமோ அப்படின்னா அல்ல. மற்ற கிரகங்களோட சேர்க்கை, பார்வை, இதை வச்சு சில மாறுபாடுகளுக்கு உருவாகலாம். இதுக்கு அந்த 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் மட்டும் பெற்றோருக்கு தீமைன்னு சொன்னோம் இல்லையா? இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா தெய்வங்களுக்கு, அதாவது தேவதைகளுக்கு, அந்தணருக்கு தானம் செய்கிறது. உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த தானம் வந்து அவங்களுக்கு செய்யும் போது நீங்கள் அந்த தோஷங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இப்போ இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த எது எதில் அதிகபட்சம் நம்மளுக்கு இருப்பாங்க அப்படின்னா ஆன்மீகவாதிகளாக இருப்பாங்க. ஒரு கோடீஸ்வர நிலையை தாண்டி செல்வந்தர்னு சொல்லுவோம் இல்லையா, மிகப்பெரிய செல்வந்தர், உலக கோடீஸ்வரர்கள் ஒருத்தர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட்டு அந்த 1, 5, 9ஆம் இடம் இவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு சுப கிரகங்களுடைய பார்வை வாங்கியிருந்தது அப்படின்னா செல்வந்தர்களில் மிகப்பெரிய நிலையில் இவங்க இருப்பாங்க. ஒரு சில சமயங்களில் முரட்டுத்தனமாக கூட நடந்துக்குவாங்க இவங்க. மற்றவங்க தன்னோட சொல்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு குணம் இவங்ககிட்ட ஒரு சிறு பகுதி இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நம்ம சொல்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு முழுசாக இவங்க வந்து நம்புறது. அதே சமயத்தில் அது ஒன்றும் தீயதாக போயிடாது, கட்டாயம் இவங்க சொல்கிறது சரியாகவே இருக்கும். ஒரு தத்துவவாதிகளாக இருக்கிறது, ஆன்மீகவாதிகளாக இருக்கிறது, இவங்கெல்லாம் பூச நட்சத்திரத்தில் ஜனனமாயிருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரியவங்க மேலே, முன்னோர்கள் மேலே அளவு கடந்த பக்தி கொண்டவங்களாக இருப்பாங்க. தனது உள்ளார்ந்த செல்வத்தை, அதாவது ஞானம், உள்ளார்ந்த செல்வம் அப்படின்னா ஞானம் தானே, மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட உண்டு. இதை சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாது அப்படின்னு மறைச்சி வைக்கிற தன்மை இவங்ககிட்ட என்றைக்குமே இருக்காது. எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய, தந்துடக்கூடிய ஒரு குணாம்சம் கொண்டவங்களாக இந்த பூச நட்சத்திரம் கடகராசிக்குள்ள ஜனனமானவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவர் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆசிரியர், ஒரு போதனை செய்பவராக, ஒரு விரிவுரையாளர் இருக்காங்க இல்லையா, ஒரு பேராசிரியர், இந்த மாதிரி ஒரு பணியில் இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொதுவாக இந்த பூச நட்சத்திரத்தில் ஜனனமானவங்க கொஞ்சம் வெளியில் சென்று வேலை செய்கிறவங்க, வெளிநாடுகளுக்கு செல்வது, வெளி மாநிலங்களுக்கு சென்று வேலை செய்கிறது, அங்கே தன்னோட பணியை நிரந்தரமாக்கிக்கிறது, இப்படி சொந்த இதிலிருந்து கொஞ்சம் வெளியேறி போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு. பொதுவாகவே இவங்களுக்கு ஆயுள் பலம் தீர்க்கம், மற்ற பெரிய பிரச்சனைகள் எதுவும் நம்மளுக்கு வராது.
உடல்நிலையிலையோ அல்லது ஆயுளுமோ ஏதோ பெரிய கண்டங்கள் நம்மளுக்கு ஒன்றும் இவங்களுக்கு நிகழ்கிறதில்லை. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் இவங்களை மிகப்பெரிய நன்மையை விளைவிக்கக்கூடியதாகவே பின் வாழ்க்கை அமையும். பொதுவாக 30 வயசு வரைக்கும் இவங்க சிரமப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொதுவாக நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். இது எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் மட்டும் 30 வயசு வரைக்கும் சில கஷ்டங்களுக்கு ஆட்பட்டு அதன் பின்னாடி ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றாங்க பூச நட்சத்திரத்தில் ஜனனமானவங்க. அந்த கஷ்டத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா இவங்களுடைய நேர்மையான வழி அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நடைமுறையில் பார்க்குறது அப்படித்தான். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.